வந்துருச்சா? இல்ல சேத்துக்குளி கோவிந்தன் வந்தது?
இல்லை கோவிந்த் இல்லை இல்லை இல்லை, ஊர் எனக்கு காமராஜ்பேட்டை, பேர் கோவிந்தன்.
ஆ. சரி.
நான் போய் வீரப்பங்கிட்ட தலைவர்கிட்ட போய் ஜாயிண்ட் ஆகும்போது என் ஊரை வச்சு அவர் என்ன பண்ணுறாரு, கூப்பிட்றதே காமராஜ்பேட்டை கோவிந்தன்
ம். ஓஹோ! ஏன்னா ஏற்கனவே ஒரு கோவிந்தன் இருக்காரு.
இருக்கிற அப்படிங்கிறதுனால இப்போ கோவிந்தனை இப்போ சேத்துக்குளி கோவிந்தனை கூப்பிட மாட்டேன், அப்படி கோவிந்தன் அப்படி என்ன காமராஜ்பேட்டை கோவிந்தன்
ம். ஓஹோ!
என்னை பேரிட்டே கூப்பிட மாட்டார். உடனே தம்பி இல்லைன்னா கண்ணு, அதான் மீண்டும் சொன்னால் காமராஜ்பேட்டை கோவிந்தங்க.
ஓ! ம்.
யாராவது பக்கத்தில் இருக்கிற ஆளுங்களை கேட்கும் போது காமராஜ்பேட்டை கோவிந்தங்க.
வீரப்பன் சொல்லித்தான் உங்க ஊர் பேரும், உங்க பேரும் ஃபேமஸ் ஆச்சு.
ஆமாம் ஆமாம், என் பேர் கோவிந்தன் தான்.
ம். ஓஹோ!
அவராக வச்சது தான் காமராஜ்பேட்டையை வந்து அவர் தான் முன்ன கொண்டுட்டு வந்தது அவர் தான்.
அப்போ உங்க காமராஜ்பேட்டையை ஏற்கனவே வீரப்பன் அறிந்திருந்தாரா எப்படி?
ஆமாம்.
அங்க அந்த பகுதியில் அவருடைய உறவினர்கள்லாம் இருந்தாங்களா? நீங்க அவர் உறவுக்காரரா எப்படி?
இல்லை இல்லை, அவங்க தங்கச்சி வந்து எங்கள் ஊர் நெருப்பூரை விட்டு தாட்டி குரக்கலைனூரில் கொடுத்துக்குது.
சரி.
செங்கப்பாடியிலேருந்து நடந்து அன்னைக்கு நடப்பயணம் தான்.
சரிங்க.
அவங்க தங்கச்சி வீட்டுக்கு போகிறது வர்றது இப்படி இருந்திருக்கிறாரு.
அவர் இருந்துட்டு இருந்தார்.
ஒரு டைமு நமக்கு அப்போ அதுக்கு இப்போ லேண்டுக்கே வந்தார்.
ம்ஹ்ம்.
எனக்கு குழந்தாங்கிறவர் ஃபஸ்ட்டு ஏற்கனவே அறிமுகம், வீரப்பங்காங்கில் குழந்தான் அறிமுகம்.
ஓஹோ! குளந்தான். ஓஹோ!
ஆண்டிப்பன் சொல்லி ஒருத்தர் இருந்தார், அவரும் அறிமுகம்.
ஓ!
என்கிட்ட ஆண்டிப்பன் கூட வந்து அறிமுகமாகல, ஃபஸ்ட்டு குழந்தான் தான் வந்து அறிமுகமாகிறார்.
ஓஹோ! ஓஹோ!
குழந்தை வந்து அறிமுகமான உடனே அவருக்கு அன்னை காலகட்டத்தில் ஏதோ உடம்பு சரியில்லாத போயிடுச்சு, கொஞ்சம் தண்ணி அடிப்பாச்சு.
யாரு குளந்தான்.
ஆமாம், தண்ணியை போட்டுக்கிட்டு அங்கே வந்து நான் வீரப்பன் சின்னாய் மாமன் பெரியாய் மாமன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
சரி. ம்.
நான் இங்கே சிங்காபுரத்தில் போய் மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறேன்.
சரி.
அந்த காலகட்டத்தில் அங்கே இப்போ செங்கப்பாடி நான் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். இதில் தெரியும் ஒரு சிலர் இந்த ஆளுக்கு தெரியும் அப்படின்ட்டு அங்கெல்லாம் பட்ட சாராயம் காய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பட்ட சாராயத்தை இப்போ குடிச்சுட்டு அங்கே பேசிகிட்டு இருக்கிறாரு. என்னை கூப்பிட்டு அந்த சாராயம் காசுறவர் இவர் உனக்கு தெரியுமா அப்படின்னு என்ன கேட்குறாரு.
சரி. யார் கேட்டது யாரு? குளந்தான்.
இல்லை இல்லை, குழந்தை இல்லை, இன்னொருத்தர் அந்த சாராயம் காசுறதுக்கு ஓனர், அந்த சாராயம் காசுற ஆள் கேட்குற அப்படி.
சரி. சரி.
இவரும் சாராயம் குடிச்சுட்டு தான் குழந்தை உட்காந்துட்டு இருக்கிற அப்படி.
ம், ம்.
அப்புறம் சரி எனக்கு தெரியல, அறிமுகம் இல்லை, பார்க்குறேன் நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு நான் போய் என்ன பண்ணுறேன், ஆண்டிப்பன்னு சொல்லி ஒருத்தர் என்னோட மாடு மேய்ச்சிட்டு இருந்தவர் தான் அவர் காட்டுக்குள்ளே. அவரே போய் இப்போ காட்டில் மாடு மேய்ச்சிட்டு மறுபடியும் போய் அங்கே தலைவர்கிட்ட சேர்ந்துக்கிட்டார். அவர் பேரை கேட்குறேன்.
சரி.
எங்கள் ஊர்லேயே காட்டூர்லேருந்து சிந்தமின்னு ஒரு பையன் போய் இப்போ ஜாயின்ட் ஆகி அவனும் பிடிக்கிட்டு வந்தான் பாதியில். இவங்கெல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்குறேன். காட்டூரில் நான் தான் அந்த இப்போ சின்னத்தம்பிங்கிற பேரை சொல்லாமல் நான் இது பண்ணுறேன். காட்டூர்லேருந்து ஒரு பையன் வந்தான், அந்த பையன் உனக்கு தெரியுமா அப்படிங்கும் போது அவரே என்னென்னா டக்குன்னு சின்னத்தம்பி அப்படின்னாரு.
ம்.
சார் ரைட்டு, கேங்கருடைய நம்பர் தான் இவர் அப்படின்னு நான் கெஸ் பண்ணிட்டேன்.
ஓஹோ!
இன்னொருத்தர் கத்திரிப்பட்டியிலேருந்து ஒருத்தர் வந்தார், அவர் தெரியுமா அப்படின்னு ஆண்டிப்பேன். சார் ரைட்டு, இவர் கேங் நம்பர் தாங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அன்னைக்கு தண்ணியை போட்டுட்டு வந்துட்டார் நம்ம வீட்டுக்கு. ஒரே ஆள் மட்டும் குழந்தை, ஒரு ஆள் மட்டும் வந்திருக்கிறார்.
வந்தது குளந்தான். சரி.
அப்புறம் அவரை கூட்டி கொண்டு போய் எங்கள் வீட்டாண்ட போனால் எங்கள் அப்பா அம்மாலாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, இவன் வீரப்பன் ஆளுங்கிறாங்க, வீரப்பன்.
ம்.